பொதுவாவே நம்மளோட வீட்டுக்கும் இல்ல நம்ம வச்சிருக்க கடைக்கும் இந்த பூசணிக்காலாம் வாங்கி ஒரு ஒரு பௌர்ணமி அன்னைக்கும் உடைக்கிறது வழக்கமான ஒரு விஷயம். இந்த மாதிரி திருஷ்டி கழிக்கிறது மூலமா நம்ம கிட்ட இருந்த கெட்டது எல்லாமே விலகிடும் அப்படின்றதுதான் ஒரு நம்பிக்கை. நவீன்குமார் அப்படின்ற ஒரு பையன் இந்த மாதிரி திருஷ்டி கழிச்சு போட்ட பூசணிக்காய் மேல தெரியாம விழுந்துடுறான். அந்த நேரத்துல இந்த திருஷ்டி பொம்மைக்கு பக்கத்துல இருந்த நிறைய ஆத்மாக்கள் இந்த பையனை பின் தொடர்ந்து அவங்க வீடு வரைக்கும் வந்திருக்கு. இந்த பேய்ங்க கிட்டலாம் இந்த பையன் மாட்டிக்கிட்டு இவனும் அவங்களோட குடும்பமும் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, அதுல இருந்து இவங்க வெளியே வந்தாங்களா இல்லையா அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சம்பவம் கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு முன்னாடி 2016 சென்னையில இருக்கிற அம்பத்தூர் அப்படின்ற ஒரு இடத்துல ஜீவானந்தம் அப்படின்றவருக்கும் அவரோட சொந்த அண்ணனான நவீன்குமாருக்கும் நடந்த உண்மையான ஒரு உயிரிழப்பு சம்பவம் தான் இது. 2016 காலகட்டத்துல இந்த ஜீவானந்தம் 12வது வகுப்பு படிச்சுக்கிட்டோம் அவங்க அண்ணனான நவீன்குமார் காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுட்டு வராரு. இந்த நவீன்குமாரும் வீட்டுல சும்மா இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் போயிட்டு வந்ததோ மீதி இருக்கிற நேரத்துல ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்றதுக்காக அப்பப்போ இந்த கேட்டரிங் சர்வீஸ் செய்யற மாதிரியான வேலையும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. பல நேரங்கள்ல இவரோட நண்பர்களோட ஒரு 5-6 பசங்க சேர்ந்துதான் இந்த கேட்டரிங் வேலைக்கும் போயிட்டு வருவாங்க. ஆனா அப்பப்போ ஏதாவது ஒரு சின்ன வேலை இருந்ததுன்னா அந்த மாதிரியான இடத்துக்கு இந்த நவீன்குமார் மட்டுமே போயிட்டு இந்த சர்வீஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தனியா வீட்டுக்கு வரத வழக்கமா வச்சிருக்காரு. ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ஒரு பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு கேட்டரிங் பண்ற மாதிரியான ஒரு வேலை நவீன்குமாருக்கு வருது. ஆனா அந்த வேலைக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் வேணும் அப்படின்றதுக்காக இந்த நவீன்குமார் மட்டுமே அந்த இடத்துக்கு தனியா கிளம்புறாரு. வழக்கமா இருக்கிற மாதிரி இல்லாம இவர் அந்த கேட்டரிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரத்துக்கே நைட்டு 10, 10:30 மணிக்கு மேல ஆகவோ ரொம்பவே லேட் ஆயிடுது. சரி, இங்க இருந்து நம்ம வீடுக்கு ரொம்பவே கிட்டதான் இருக்கு, ஒரு 20ல இருந்து 25 நிமிஷத்துக்குள்ள நம்மளோட பைக்ல வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ற எண்ணத்துல இந்த நவீன்குமாரும் அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. இவர் வந்துட்டு இருக்கிற இடத்துலயோ அந்த ரோட்லயோ எந்த ஒரு ஆள் நடமாட்டமுமே இல்லாம ரொம்பவே சைலண்டா ஒரு விதமான மயான அமைதி தான் நிலவிட்டு இருக்கு. அன்னைக்கு நைட்டு ஒரு பௌர்ணமி இரவா இருந்ததுனால பெரும்பாலான வீடுகளுக்கு முன்னாடியும் கடைகளுக்கு முன்னாடியும் ஒரு மாதிரி பூசணிக்காவை வச்சு சுத்தி போட்ட மாதிரி அங்கங்க உடைக்கப்பட்டிருக்கு. இது எதையுமே கண்டுக்காம நவீன்குமாரும் அவரோட வீட்டுக்கு போறதுக்காக அந்த பைக்ல பயணம் செஞ்சிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல இவர் போய்கிட்டு இருக்கிற வழியில ரொம்பவே பெருசா புதுசா ஒரு ஷாப் ஓபன் பண்ண மாதிரி இவரோட கண்ணுக்கு தெரியுது. இவரும் அதை பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருக்க சொல்ல சடனா ஒரு இடத்துல இவர் போய்கிட்டு இருக்கிற பைக்கும் ஸ்லிப் ஆகி இவர் அந்த பைக்ல இருந்து கீழே விழுறாரு. கை கால்கள் எல்லாம் பயங்கரமா தேய்ச்சிக்கிட்டு ரத்தம் வர ஆரம்பிக்குது. ஆனா ரொம்பவே ஆழமான காயம் அப்படின்றதுலாம் எதுவுமே ஏற்படல. அந்த பைக்ல இருந்து இவர் கீழே விழும்போது அந்த ரத்தம் ஃபுல்லாவே அந்த ரோடு ஃபுல்லா தேய்ச்சிக்கிட்ட மாதிரியும் இருக்கு. என்னாச்சு, நம்ம நல்லா தானே வண்டி ஓட்டிட்டு இருந்தோம், எப்படி நம்ம கீழே விழுந்தோம் அப்படின்னு இந்த நவீன்குமார் எந்திரிச்சு அந்த ரோட்ல பார்க்க சொல்ல அவருக்கு முன்னாடி மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் சில்லறை காசெல்லாம் போட்ட மாதிரி அந்த ரோட்டுக்கு நடுவுல ஒரு மிகப்பெரிய அளவிலான பூசணிக்காவை ஒண்ணு உடைச்சு வச்சிருக்காங்க. அதை பார்த்ததோ நவீன்குமாரும் ஆரம்பத்துல நம்ம தெரியாம இந்த பூசணிக்காவில வண்டி ஏத்திட்டோம் போல, அதனாலதான் நம்ம ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம நவீன்குமாரோ அந்த இடத்துல இருந்து கிளம்பி போறாரு. கீழே விழுந்ததுனால அவரோட கை காலில் அடிபட்டது மட்டும் இல்லாம அந்த பூசணிக்கால இருந்த மஞ்சள் குங்குமம் எல்லாமே இவரோட சட்டை ஃபுல்லாவும் பட்டு ஒரு மாதிரி கரையாயிருக்கு. ஒரு 11:30 மணி போல இவர் வீட்டுக்கு போனதோ அந்த இடத்துல அவங்க அம்மாவை பார்த்து இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டமா, அதுல அடிபட்டுருச்சு அப்படின்னு மொட்டையா சொல்லி முடிக்கிறாரு. ஆனா இந்த மாதிரி ஒரு பூசணிக்கால தடுக்கிதான் விழுந்தேன் அப்படின்ற விஷயத்த மறைச்சிடுறாரு. அவங்க வீட்டுக்கு வெளியே இருந்த பாத்ரூம்ல இந்த நவீன்குமாரோ நல்லா குளிச்சுட்டு வீட்டுக்குள்ள போய் வழக்கம் போல தூங்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா அப்ப அவருக்கு தெரியல, ரொம்பவே கொடூரமான ஒரு சில ஆத்மாக்களை நம்ம வீடு வரைக்கும் கூட்டிட்டு வந்திருக்கோன்னு. அடுத்த நாள் காலையில இந்த நவீன்குமாரோட தம்பியான ஜீவானந்தம் ஸ்கூல் கிளம்பணும் அப்படின்றதுக்காக பாத்ரூம்ல போய் குளிக்கிறதுக்காக போறாரு. ஆனா அந்த பாத்ரூமுக்கு உள்ள யாரோ குளிக்கிற மாதிரி தண்ணி கொட்டுற மாதிரி சவுண்டு இவருக்கு கேக்குது. உடனே இவனும் சரி வேற யாரோ குளிச்சிட்டு இருக்காங்க போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவன் வீட்டுக்குள்ள போய் பார்க்க சொல்ல அந்த இடத்துல அவங்க அப்பா அம்மா அண்ணனு எல்லாருமே இந்த வீட்டுக்கு உள்ளதான் இருக்காங்க. அதை பார்த்ததோ இந்த ஜீவானந்தத்தோட மனசுக்குள்ளேயோ இவங்க எல்லாருமே இங்க இருக்க சொல்ல அப்ப பாத்ரூம்ல யார் இருப்பா, நமக்கு குளிக்கிற சவுண்டு தெளிவா கேட்டுதே அப்படின்றதுக்காக ரொம்பவே வேக வேகமா போய் அந்த பாத்ரூம் கதவையும் ஓபன் பண்ணி பாக்குறாரு. அப்ப அந்த இடத்துல எந்த ஒரு உருவத்தையுமே காணோம். ஆனா யாரோ ஒருத்தங்க பாத்ரூம் யூஸ் பண்ண மாதிரி தண்ணி மட்டும் கவுந்திருக்கு. சரின்னு சொல்லிட்டு அவங்க தம்பியும் அதை அப்படியே விட்டுட்டு குளிச்சுட்டு அன்னைக்கு ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுறாரு. இதை தொடர்ந்து ஒரு ஒரு அமானுஷ்யமான விஷயங்கள் இவங்க வீட்டுல வரிசையா நடக்க ஆரம்பிக்குது. ஒரு நாள் நைட்டு இவங்க எல்லாருமே நல்லா தூங்கிட்டு இருக்க சொல்ல திடீர்னு ஒருத்தங்க இவங்க வீட்டோட வாசல்ல உக்காந்து ஏதோ வழியில ஒலாத்துற மாதிரி சவுண்டு இவங்க அம்மாக்கு கேக்குது. ஆரம்பத்துல நம்ம வீட்டோட வாசல்ல ஏதோ ஒரு பூனை தான் உக்காந்து இந்த மாதிரி எல்லாம் சவுண்டு போடுது அப்படின்னு இவங்க நினைச்சாலும் போக போக அந்த சவுண்டு ரொம்பவே வித்தியாசமாவும் அதிகமாவும் ஆக ஆரம்பிக்குது. இவங்க அம்மாவோட தூக்கம் முழுமையா கலையவோ சரி அது என்னன்னு பாத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இவங்க அம்மாவோ அவங்க வீட்டோட வாசல்ல வெளியே வந்து பாக்குறாங்க. அப்போ இவங்களோட கண்ணுக்கும் எதுவுமே தெரியல. சரின்னு சொல்லிட்டு இவங்க மறுபடியும் அவங்க வீட்டுக்குள்ள திரும்பி போக சொல்ல சடனா இவங்களுக்கு இன்னொரு சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது. அதுவோ இவங்க வீட்டு பாத்ரூம்ல இருந்து யாரோ ஒருத்தங்க ஒரு பக்கெட் நிறைய தண்ணி வச்சு தலையில முண்டு ஊத்தி குளிச்சா எந்த மாதிரியான தண்ணி சவுண்ட் எல்லாம் கேட்குமோ அந்த மாதிரியான சவுண்டு இவங்க அம்மாக்கு தெளிவா கேக்குது. இந்த நேரத்துல நம்ம வீட்டோட பாத்ரூம்ல யார் இருக்கா அப்படின்ற குழப்பத்துல இவங்க வீட்டுக்குள்ள வந்து பார்க்க சொல்ல இவங்களோட ரெண்டு பசங்களும் கணவரும் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி இருக்க சொல்ல பாத்ரூம்ல யார் இருக்கா அப்படின்ற ஒரு குழப்பத்துல இவங்க பொறுமையா அந்த பாத்ரூம் பக்கமும் நடந்து போறாங்க. இவங்க வீட்டோட பாத்ரூம வீட்டுக்குள்ள இல்லாம வெளிய தனியா இருக்கணும் அப்படின்றதுக்காக வீட்டுல இருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு ரூம் மாதிரி கட்டிதான் இந்த பாத்ரூமையும் வச்சிருக்காங்க. உங்க அம்மாவோ அந்த பாத்ரூம் பக்கத்துல போக போக இந்த தண்ணி கொட்டுற சவுண்டு இவங்களுக்கு ரொம்ப அதிகமாவே கேட்க ஆரம்பிக்குது. அதே சமயம் இந்த கதவும் ஒரு மாதிரி திறந்த நிலைமையில தான் இருக்கு. ஒரு விதமான பயத்தோட கொஞ்சம் தூரத்துல இருந்து இவங்க அம்மாவும் அந்த பாத்ரூமோட வாசல்ல எட்டி பார்க்க சொல்ல அந்த பாத்ரூமுக்கு உள்ள ரொம்பவே நீளமான முடியோட ஒரு மாதிரி கருப்பான ஒரு உருவம் அந்த பாத்ரூமுக்கு நடுவுல நின்னு அதோட தலையில அதுவே தண்ணி எடுத்து ஊத்துற மாதிரியான காட்சி இவங்க அம்மாவோட கண்ணுக்கு தெளிவா தெரியுது. இப்படிப்பட்ட ஒரு கோர காட்சியை பார்த்ததோ இவங்க அம்மாவோட மனசுக்குள்ளேயோ கண்டிப்பா இது ஒரு மனுஷ உருவம் கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணி எந்த ஒரு சவுண்டுமே போடாம மறுபடியும் அவங்க வீட்டுக்குள்ளேயே போய் அந்த வீட்டோட டோரையும் லாக் பண்ணி படுத்துடுறாங்க. ஒரு விதமான பயத்தோடையே அவங்க அம்மாவோ அது என்னது அது என்னது அப்படின்ற ஒரு குழப்பத்தோடையே அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா தூங்காம முழிச்சு இருந்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில பொழுதும் விடியுது. முதல் வேலையா அவரோட கணவரை பார்த்து இந்த மாதிரி நேத்து நைட்டு நான் எந்திரிச்சு வர சொல்ல நம்ம வீட்டோட பாத்ரூம்ல ஏதோ ஒரு உருவம் கருப்பா அதோட தலையில தண்ணி ஊத்துற மாதிரி நான் பார்த்தேன், இது எல்லாமே உண்மை, நான் தெளிவா பார்த்தேன் அப்படின்னு அவங்களுக்கு நடந்ததையோ அவங்க பார்த்ததையோ எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம அவங்க கணவர்கிட்ட சொல்றாங்க. ஆரம்பத்துல இவரோட கணவரும் இவங்க சொல்ற எதையுமே நம்பாம இவ தூக்கத்துல எதையோ பார்த்து பயந்துருக்கா போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவங்களையே சமாதானப்படுத்த ஆரம்பிக்கிறாரு.
அதுக்கப்புறமா இவங்க அம்மாவும் இவரோட கைய புடிச்சு அந்த பாத்ரூமுக்கே கூட்டிட்டு போறாங்க. இவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துல போய் பார்க்க சொல்ல அங்க எந்த ஒரு உருவத்தையுமே காணோம். ஆனா யாரோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாத்ரூமை யூஸ் பண்ண மாதிரி தண்ணி மட்டும் கவுந்திருக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் உத்து பார்க்க சொல்ல இந்த பாத்ரூம்ல இருந்து தண்ணி எல்லாம் வெளியே போறதுக்காக ஒரு பைப் மாதிரி அமைச்சிருக்காங்க. அந்த இடத்துல நிறைய தண்ணி தேங்கி நிற்கும் போது அது என்னடா அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடம் ஃபுல்லாவே நிறைய ஏதோ முடி முடியா அடைச்சிருக்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரோட கண்ணுக்குமே தெரியுது. அதை எடுத்து பார்க்க சொல்ல ரொம்பவே நீளமா வித்தியாசமா இருக்கிற மாதிரி இவங்களுக்கு தெரிஞ்ச உடனே இவங்க அம்மாவும் கண்டிப்பா இது என்னோட முடி கிடையாது, என்னோட முடி இவ்வளவு நீளமானது கிடையாது அப்படின்னு இவங்க அப்பா கிட்டயும் சொல்றாரு. இது எல்லாத்தையுமே பார்த்த அப்புறமா தான் இவங்களோட கணவருக்கும் சரி இந்த இடத்துல ஏதோ ஒரு தப்பா இருக்கு அப்படின்ற விஷயமும் புரியுது. இதை பத்தி நம்மளோட ரெண்டு பசங்களுக்குமே தெரியக்கூடாது. அதே மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு நம்மளோட வீட்டுல சின்னதா ஒரு பூஜை பண்ணிடலாம், அதுக்கப்புறமா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு இவங்களே ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆட்களும் கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிக்குது. நல்லா இருந்த இந்த நவீன்குமாரும் திடீர்னு உடம்பு சரியில்லாம காலேஜுக்கு கூட போக முடியாம அவங்க வீட்லயே படுத்த படுக்கையா மாறிடுறாரு. சரி நம்மளோட பையனுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை போல அப்படின்னு இவங்க அப்பா அம்மா நினைச்சிட்டு இருக்க சொல்லதா இந்த நவீன்குமாரும் என்னோட கண்ணுக்கு ஏதேதோ தெரியுதுமா, அதே மாதிரி என்னோட காதுக்கு பக்கத்திலேயே யாரோ ஒருத்தங்க எப்பவுமே அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி சவுண்டு கேக்குது அப்படின்னு இவரு அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருக்காரு. இது எல்லாமே நடந்து ஒரு 2 நாள்லயே இந்த நவீன்குமாரும் ரொம்பவே கொடூரமான முறையில அவங்க வீட்டுக்கு நடுவுலயே தூக்கு போட்டு தற்கொலை பண்ணி இறந்திருக்காரு. இதை தொடர்ந்து அவங்க வீட்டோட பாத்ரூம்ல இருந்து எப்பவுமே யாரோ ஒருத்தங்க குளிக்கிற மாதிரியான சவுண்டு ஜீவானந்தத்துக்கும் கேட்க ஆரம்பிக்குது. இத பத்தி அவங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னதும் அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே பயந்து போறாங்க. அதுக்கப்புறமா இவங்களோட குடும்ப கோயிலுக்கு போய் இவங்க 3 பேருமே அந்த இடத்துல ஒரு சாமியார் கிட்ட அருள்வாக்கு கேட்கும் போதுதான் இந்த சாமியாரும் அவங்களுக்கு நடந்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உங்களோட மூத்த பையன் இந்த மாதிரி ஏதோ ஒரு கொடூரமான திஷ்டி ஆத்மா கிட்ட மாட்டிதான் அவனோட உயிரையும் விட்டுருக்கான். அந்த ஆத்மா அந்த பையனை விட்டுட்டு உங்களோட ரெண்டாவது பையன் கிட்ட வந்திருக்கு அப்படின்னு சொல்லவோ இவங்க எல்லாருமே ரொம்பவே பயந்து போறாங்க. அதுக்கப்புறமா இந்த சாமியாரும் ஏதேதோ பூஜை பண்ணி இந்த பையனோட கையிலயும் ஒரு கயிறை கட்டியிருக்காரு. இவங்க எல்லாருமே பல வருஷமா தங்கியிருந்த அந்த வீட்டையும் ஒரே நாள் நைட்டோட காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தை ஜீவானந்தம் தான் அவருக்கும் அவரோட அண்ணனுக்கும் இவங்க குடும்பத்துக்கும் நடந்ததா இன்ஸ்டாகிராம் மூலமா நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாரு. இது எல்லாமே நடந்து 8 வருஷத்துக்கு மேல ஆகியும் கூட இது எதையுமே மறக்க முடியல அப்படின்னு இவர் நம்ம கிட்ட சொல்லியிருந்தாரு. இதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அமானுஷ்யமான நிகழ்வு நடந்திருந்தாலோ இல்ல நீங்க கேள்விப்பட்டிருந்தாலோ அது எல்லாத்தையுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல மெசேஜாவோ வாய்ஸ் நோட்டாவோ ஷேர் பண்ணலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான உண்மையான பேய் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.